கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. இந்த உலகத்தில் நம்ம எல்லாரும் எதை நோக்கி நம்மளுடைய பயணம் இருக்குது அப்படின்னா, இந்த பதினாறு செல்வங்களை நோக்கித்தான் நம்மளுடைய பயணம் இருக்குது. சம்பாதிக்கணும் இல்லையா? பணம் சம்பாதிக்கிறது ஒன்று, பதவியை சம்பாதிக்கிறது ஒன்று, பேரை சம்பாதிக்கிறது ஒன்று, புகழை சம்பாதிக்கிறது ஒன்று, கௌரவத்தை சம்பாதிக்கிறது ஒன்று. ஆக ஏதோ ஒன்று சம்பாதிக்கணும். ஏதோ ஒன்று நாம் தேடாமல் எதுவும் நடக்காது. அப்போ நமக்கு பதினாறு செல்வங்களும் கிடைக்கணும், நாம் நினைக்கிற சம்பாத்தியம் நமக்கு இருக்கணும்னா பக்தி வேணும். பக்தி தான் இந்த பதினாறு செல்வத்தை நமக்கு கொடுக்கும். அந்த பக்தினா என்னன்னா ஆன்மீக வழியில் அந்த பக்தி. அந்த பக்தி எப்படி தெரியுமா? முதல்ல வயசில் பெரியவங்க மேலே பக்தி இருக்கணும். எல்லாம் இந்த உலகத்தில் நினைக்கிறோம் பக்தினா சாமி, உள்ளே இருக்கிற கூடிய கடவுள், கர்ப்ப கிரகத்தில் இருக்கிற கடவுள். நான் கேட்குறேன், கோவில் சுவாமி வீதி உலா வருவாங்க திருவிழா காலங்களில். எதுக்கு வராங்க? நம்ம வீதியில் கோவிலுக்கு வந்து பார்க்க முடியாது அப்படின்னு வயதானவர்கள், முடியாதவர்கள், மாற்றுத்திறனாளிகள் எத்தனையோ பேர் இருப்பாங்க. கோவிலுக்குள்ளே வந்து பார்க்க முடியல, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் டெய்லி கோயிலுக்கு போனேன் பார்த்தேன். அப்போ சுவாமி என்ன பண்ணுவாராம், என்னை பார்க்காத எல்லாரையும் நான் தேடி வரேன்னு வந்து பார்க்க வர்றதாக ஐதீகம். அந்த இடத்துல தான் ஊர் ஒன்று கூடும். மனச மனசில் எல்லாருக்கும் பல சிந்தனை இருக்கும், கெட்ட எண்ணங்கள், துர்க்குணங்கள் இருக்கும். ஆனால் திருவிழான்னு வந்துட்டால் எல்லாரும் ஒன்று கூடிடுவோம். அதுக்கு தான் வழிபாடுகள் திருவிழாலாம் வச்சான். அப்போ இந்த சுவாமி அப்படி வரக்கூடிய சுவாமி நம்ம வீட்டில் வந்து நிற்கிறார். வீதியில் வரும் சுவாமி ஒரு அஞ்சு நிமிஷம் நிற்கலாம், பத்து நிமிஷம் நிற்கலாம். ஒன் ஹவர் நின்னா நம்ம என்ன யோசிப்போம்? எப்போங்க அந்த சுவாமி நவரும்? நான் டூ வீலர் உள்ளே வச்சுருக்கேன், வெளியில் எடுக்கணும், காரை உள்ளே வச்சுருக்கேன், வெளியில் எடுக்கணும், அப்படி தானே தோணும். அப்போ சுவாமி கூட ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் நிற்கணும். இது மனுஷாலுடைய எண்ணம். அப்படி இருக்கும்போது பக்தியை நாம் முதல்ல வைக்கணும். வயசில் பெரியவர்கள் மீது பக்தி வைக்கணும், பணத்தின் மீது பக்தி வைக்கணும், பாசத்தின் மீது பக்தி வைக்கணும், தொழில் மீது பக்தி வைக்கணும். பக்தினா நம்புறது. இந்த நம்பிக்கையோடு நாம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் வெற்றி ஏற்படும். வாங்க, ஒவ்வொரு ராசியும் இந்த பக்தியை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். கன்னி ராசி.
கொடுக்கிற கைக்கும் எடுக்கிற கைக்கும் வித்தியாசம் தெரியாதவர்கள். ஆமாம், எவன் கொடுப்பான் எவன் எடுப்பான் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கே பாதி காலம் போயிடும். நல்லது கெட்டதை தெரிஞ்சுக்கிறதுக்கே பாதி காலம் போயிடும். அதாவது மனுஷனுடைய சுயரூபத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு பாதி காலம் போயிடும். எல்லாமே பாதி பாதி காலம் இருக்கிறது. எங்கள் சொச்ச காலத்தில் வாழக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். அதாவது சொல்லுவாங்க, இந்த பழைய பழமொழிலாம் இருக்கும், நல்ல வெளிச்சம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க, எரியிற ஆனது அணையிற விளக்கு பிரகாசமாக இருக்குது அப்படின்வாங்க. என்றைக்குமே லாஸ்ட் மினிட்ல தான் கன்னிராசிக்கு நிறைய சக்ஸஸ் ஏற்படும். ஆரம்பத்துலலாம் நீங்கள் என்னதான் முயற்சிகள் நடத்திக்கிட்டே இருந்தாலும் சரி, ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு இப்போ ஒரு ஆண்டு வருது, இந்த ஆண்டில் நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்க. ஆண்டில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு ஆறு மாதம் சம்பாதிக்கிறதுக்கு பிளான் போட்டும் நடக்காது. அடுத்த ஒரு ரெண்டு மாதத்தில் ஒரு ஐடியா கிடைக்கும். கடைசி மூணு மாதத்தில் எல்லாத்தையும் நம்ம கேதர் பண்ணலாம், எல்லாத்தையும் சம்பாதிக்கலாம். ஆனால் அவ்வளோ தூரம் நமக்கு பொறுமை வேணுமே. ஆனால் அந்த முதல்ல ஒம்பது மாதம் நம்மளை படாதபடுத்தும். கன்னிராசிக்கு இப்படி தான் நிறைய கால குழப்பங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த இடத்துல அந்த விதியை எப்படி வெல்ல முடியும் நம்மளால் தெரியவே தெரியாது. எவ்வளோ வேணாலும் பக்தி வைக்கலாம், என்ன வேணாலும் நம்பலாம். நம்பிக்கை ரொம்ப அதிகமாக கொண்டவர்கள் கன்னிராசிக்காரர்கள். முதல்ல மனுஷனை அதிகமாக நம்புவாங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், பக்தி வேணும். பெரியோர்களை மதிக்கணும்னு சொன்னேன், பெரியவர்கள் மேலே பக்தி வைங்கன்னு, பணத்தின் மேலே பக்தி வைங்கன்னு. பக்தி அவசியம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எனக்கு எதுவுமே தெரியாது அவனுக்கு தான் தெரியும்னு நம்பிடாதீங்க. அங்கே தான் உங்களுக்கு மிஸ்டேக் ஆரம்பமாகும். எப்படி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸில் எல்லாரையும் நம்பி வாழ்கிறீங்க, உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னா என்றைக்காவது ஒரு நாள் அந்த கப்பல் தரை தட்டும் பொழுது நீங்களாவது அந்த மாலுமியே உறங்கிட்டா கூட, அந்த படகோட்டி உறங்கிட்டா கூட, கீழே விழுந்துட்டா கூட நீங்கள் கிளம்பி வரணும். இப்போ பாயிண்ட் புரியுதா? ரொம்ப சிம்பிள். எனக்கு படகு ஓட்ட தெரியாது சார் அப்படின்னா கவுந்துரும். அப்போ இன்னையிலிருந்து கன்னிராசிக்காரர்கள் நீங்கள் எந்த தொழிலில் இருக்கீங்களோ, என்ன படிச்சிருக்கீங்களோ, எங்கே வேலை பார்க்குறீங்களோ, அதில் உங்களோட டேலண்ட்டை கற்றுக்க ஆரம்பிக்கணும். இதுதான் இப்போ ஃபஸ்ட்டு. அதில் பக்தியை இப்போ நீங்கள் அதிகமாக செலுத்தணும். அந்த இடம்தான் நிறைய இடத்துல நமக்கு துரோகத்தை கொடுத்தது. அதை நம்ம இன்னொருத்தவங்கள நம்பினதுனால தான் நிறைய துரோகத்தை பார்த்தோம், அவநம்பிக்கை ஏற்பட்டது, லாஸ், நிறைய லாஸை சந்தித்தோம். இந்த லாஸ் இனிமேல் இல்லாமல் இருக்கணும்னா குலதெய்வத்தை ஃபஸ்ட்டு வழிபாடு பண்ணுங்க. உங்கள் குலதெய்வம் தான். குலதெய்வம் தெரியாதவர்கள், குலதெய்வமே எனக்கு தெரியல சுவாமின்னா, அங்கே புதன் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால பெருமாளை வழிபாடு பண்ணுங்க, நாராயண வழிபாடு.
பெருமாளை தான் வழிபாடு பண்ணணும். குலதெய்வம் அடுத்தது பெருமாள். நீங்கள் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்கள் அவசியம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் நாராயண ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம். இந்த கோயிலுக்கு போகக்கூடாது, அந்த கோயிலுக்கு போகணும் அப்படிலாம் கிடையாது. பெருமாள் கோயிலுக்கு போகிறதுல ஒரே ஒரு சிக்கல் இருக்குது, அதை தெரிஞ்சுக்கணும். நிறைய பேருக்கு அந்த சிக்கல் தெரிய மாட்டேங்குது. இந்த கோவிலுக்கு போகிறதுங்கிறதுல இன்றைக்கி டூருக்கு போகிற மாதிரி ஆயிடுது. கிடையாது. இப்போ திருப்பதி போகிறோம், நிறைய நிறைய பேர் சொல்கிறா திருப்பதி போனால் நிறைய மாற்றம் வருது, ஆனால் நிறைய பேருக்கு நல்லது நடக்கலைன்னுலாம் சொல்லுவாள். ரொம்ப சிம்பிள். எந்த பெருமாள் கோயிலுக்கு போனாலும், பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு போனால் கூட இங்கேருந்து வண்டி எடுக்கிறோம், நேராக பெருமாளை போய் சேவிக்கிறோம். முதல்ல கருடாழ்வாரை சேவிக்கிறோம், பெருமாளை சேவிக்கிறோம். தா அடுத்தது சுவாமியெல்லாம் முடிச்சுட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து நேராக வீட்டுக்கு தான் வரணும். பெருமாளை சேவிச்சுட்டு நேராக வீட்டுக்கு வரணும். ஹோட்டலுக்கு போயிட்டு வரலாமா? வேண்டாம். இந்த ரெண்டு பேரும் விசாரிக்கணும், வேண்டாம். இன்னும் ரெண்டு கோயிலுக்கு போகலான் இருக்கேன், வேண்டாம். எதுவுமே வேண்டாம், தவிர்க்கவும். பெருமாளை முடித்தா ஆற்றுக்கு வந்துடணும், நேராக வீடு தான். அப்புறமா கிளம்பிப்போம். சார் நான் திருப்பதி போயிட்டு பக்கத்தில் திருத்தணி போயிட்டு வரலான்னு இருக்கேன், வேண்டாம். திருப்பதி போனால் நேரம் இங்கே வந்துடும். இதுதான், இதை செஞ்சு பார்க்கணும். இதுதான் பெருமாளுடைய அனுகிரகம். பெருமாளை வழிபாடு பண்ணுறதுல இந்த சிக்கல் உண்டு. பெருமாளை வழிபாடு பண்ணால் நேராக அதுக்கு போகணும், உங்கள் நம்ம வீட்டுக்கு வந்துடணும். அப்படி பண்ணும்போது நல்ல பலன் கிடைக்கிது. நம்ம அதை டூராக போடும்போது தான் பிளா நம்மளுடைய பிளான் மாறுது. மனசு முதல்ல மாறுது. ஒரு கார் கிளம்புது, பெருமாள் கோயிலுக்கு கிளம்புறோம், திருப்பதி போகிறோம், எடுத்தோடனே சுப்பிரபாதம் போட்டு கார் எடுக்கிறோம், ரைட்டு. இல்லை நாராயண மந்திரம் போடுறோம், நல்லது. அப்புறம் என்ன ஆகுது? காலம் போக போக அப்படியே எல்லா பாட்டும் மாறுது. அப்படிலாம் கிடையாது. பெருமாள் மந்திரத்தோடு தான் போகணும். திரும்பி வரும்போது பெருமாள் மந்திரத்தோடு தான் வரணும். காரில் கூட வேறு ஒரு எண்ணங்கள் வரக்கூடாது. இதுமாரி எத்தனை பேர் பயணம் பண்ணியிருக்கிறோம், கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அப்புறம் எப்படி தலையெழுத்து மாறும்? நம்ம பக்தியை முழுமையாக வைக்கிறது இல்லை. பக்தினா நம்பிக்கை. நான் ஒரு செயல் மீது நம்புகிறோம். எனக்கு இந்த பதவி கிடைக்கணும், இந்த பணம் கிடைக்கணும், இந்த எனக்கு இந்த புகழ் கிடைக்கணும், கௌரவம் கிடைக்கணும் நினைக்கிறோம்ல. அதுக்கு அவ்வளோ தூரம் யோசிக்கணுமே. சும்மா பத்து நிமிஷம் ஒரு பாட்டை கேட்டால் போதுமா? பத்து நிமிஷம் சாமி கும்பிட்டா போதுமா? அந்த பயணத்தோட அனுகூலமே இல்லாமல் போயிடுது. அப்போ கன்னிராசிக்காரர்கள் இந்த வழிபாடு முறைகளை நீங்கள் செய்தால் உங்கள் தலையெழுத்து முழுமையாக மாறும். பெருமாளை வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். எந்த கிழமை வேணாலும் எடுத்துங்கோ. சனிக்கிழமை புதன்கிழமை தான் போகணும்னு இல்லை. நீங்கள் மட்டும் உங்களுக்கு எல்லா டைம் கேட் பாஸ் உண்டு. பெருமாள் என்னைக்கு கூப்பிட்றாரோ அவரை நினச்சிங்கன்னா கூப்பிடுவார். ஆனால் நினைக்கலைன்னா அவர் கூப்பிட மாட்டார். எந்த பெருமாள் கோயிலுக்கு வேணாலும் போங்க, ஒரே சுவாமி. நாராயண வழிபாடு பண்ணுங்க, நாராயண மந்திரம் நிறைய சொல்லுங்க. கன்னிராசிக்காரர்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, அவசியம் குலதெய்வங்களுக்கு போயிட்டு வாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அங்கே உள்ள என்ன ப்ரொசீஜர் அதை செய்யுங்க. அங்கே போய் கொஞ்ச நாள் உட்காந்துருக்கணும், நம்ம உடம்பை கிடத்தணும்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப அவசியம் கன்னிராசிக்காரர்களுக்கு. ஓய்வு அவசியம். ஒரு கோயிலுக்கு போனால் கிடத்தணும், நம்மளை போய் உட்காந்துருக்கணும் கொஞ்ச நாள்.
அப்புறமா தான் எல்லாம் நடக்கும். செஞ்சு பாருங்க, தலையெழுத்து மாறும், நல்லது நடக்கும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த சுவாமியை இந்த ராசியில் பிறந்த நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது, நம்பிக்கையோடு வழிபாடு செய்யும் பொழுது சுவாமியோடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சிறு சிறு தவறுகளை வாழ்க்கையில் நாம் செய்கிறது வழக்கம். எல்லாருமே என்ன தவறு பண்ணுறோம்னா, எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாதது முதல் தவறு. எல்லாரும் பார்த்தேல்ல, அதாவது நியூ இயர் வரும், புத்தாண்டு, அது தமிழ் வருஷ பிறப்பாக இருக்கட்டும் ஆங்கில வருஷ பிறப்பாக இருக்கட்டும், பிறந்த நாள் வரும். நம்மெல்லாம் ஒரு சபதம் எடுத்துப்போம், நாளையிலிருந்து நான் இதை செய்ய மாட்டேன். எந்த பழக்கம் வேணாலும் இருக்கும், நாளையிலிருந்து நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு பெரிய சபதமெல்லாம் எடுத்துக்கிட்டு, அதுக்காக அப்புறமா ட்ரெஸ்ஸை இந்த ட்ரெஸ்ஸை போட மாட்டேன், இந்த கண்ணாடி போட மாட்டேன், இப்படிலாம் பல சபதம் எடுத்துப்போம். ரெண்டே நாள் காற்றுல பறந்துடும். மூணாவது நாள் மீண்டும் அதே தான், எந்தவித மாற்றமும் இருக்காது. அப்போ நாம் எடுக்கிற ஒரு சபதம் அதை முழுமையாக நிறைவேற்ற முடியாததுனால தான் நம்மளுடைய பக்தி, நமக்கு பக்திக்கு விடை கிடைக்க மாட்டேங்குது. இப்போ புரியுதா? நீங்கள் எதை நினச்சிங்களோ அதை நடக்கணும்னா ஒரு காரியத்தை நம்ம மைண்டில் வைக்கிறோம், தவமாக இருக்கிறோம், எனக்கு இந்த காரியம் நடந்தே தீரணும் அப்படின்னு, அதற்காக இந்த சுவாமியை வழிபாடு பண்ணுறோம். அந்த சுவாமியை வழிபாடு பண்ணும்போது தொடர்ந்து இந்த வழிபாடை செய்யணும், தொடர்ந்து இந்த மந்திரங்களை சொல்லணும், தொடர்ந்து எனக்குள்ள ஒரு விஷயத்தை நான் நம்பணும். ஒரு நாளும் என்னுடைய நம்பிக்கைக்கு நானே மோசடி பண்ணக்கூடாது. இந்த விஷயத்தை மனசில் பதிவு பண்ணுங்க அன்பு சகோதர சகோதரிகளே. நிச்சயமாக உங்கள் தலையெழுத்து மாறும், உங்கள் ராசியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இது ஒரு அனுபவ உண்மை. நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.